ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ரிது மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, தசமி திதி பதிமூணு நாழிகை நாற்பத்தி மூணு வினாடி, அதாவது பகல் பதினொன்றை மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. ஆனால் இன்றைய தினத்தில் ஸ்ராத்த திதியாக ஏகாதசி திதியை அனுஷ்டிக்க வேண்டும். பரணி நட்சத்திரம் இருபத்தோரு நாழிகை பத்தொன்பது வினாடிக்கு, அதாவது பகல் ரெண்டரை மணி பரியந்தம், மதியம் ரெண்டரை மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சாத்திய யோகமானது இருபத்தேழு நாழிகை ஐம்பத்தி நாலு வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. கரஜாகரணம் பதிமூணு நாழிகை நாற்பத்தி மூணு வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. தியாஜ்யம் நாற்பத்தி ஒன்பது நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் சாக்ஷுஷ மன்வாதி என்பதாக அறிய வேண்டும். மொத்தம் பதினாலு மண்வாதிகள் உள்ளன. அவைகளில் ஒரு மண்வாதி சாக்ஷுஷ மன்வாதி என்பதாக இன்றைய தினத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய தினத்தில் நாச்சியார் திருக்கோலமும் கார்த்திகை விரதமும் இன்றைய தினம் அனுஷ்டிக்க கூடியதான தினமாக அமைந்துள்ளது. சந்திரனானவர் ரிஷப ராசிக்கு முப்பத்தி ஐந்து நாழிகை முப்பத்தி எட்டு வினாடிக்கு பிரவேசிக்கிறார். தினமும் தனுர்மாச பூஜை ஆன்மீகம் என்ற தலைப்பில் பார்த்து வரக்கூடிய விஷயத்தில் தந்ததாவனத்தின் விஷயத்தை பார்த்தோம். மேலும் அவைகளில் உள்ள நாம் எந்த காஷ்டங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். காஷ்டம் என்றால் எடுத்துக்கொள்ளக்கூடிய குச்சி, மரத்தினுடைய மூலிகை, அவை எதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதாக பார்ப்போம். கருங்காலி என்ற மரத்தின் குச்சி, மூங்கில், கடம்பை, வெள்ளை மந்தாரை, புங்கு, வேம்பு, நாகை, எருக்கு, பில்வம், நாயுருவி, வாகை, அத்தி, புன்னை, இலந்தை, வேங்கை, ஆல், ஜாதி மல்லிகை, இச்சி, மாதுளை, இலுப்பை, சோத்திகளா, பலா, மருதை, கொங்கு இவைகள் பல் தேய்ப்பதற்கு ஸ்லாக்கியங்களான குச்சிகள். அதாவது இவைகளால் பல் தேய்த்தால் நமக்கு ஆரோக்கியமும் கிட்டும், தேவதைகளின் அனுகிரகமும் கிட்டும் என்பதாக பொருள். நாளைய தினத்தில் எவைகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை பார்ப்போம். வணக்கம்.